அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி அருகாமையில் ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம். இந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது அடியில் நல்ல நீர்மட்டம் கிடச்சிருக்கு. போர்வெலோட மொத்த ஆழம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது அடி போட்டிருக்காங்க. நம்ம வந்து ஒரு நூற்றி இருபது அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இரண்டு H P solar water pump system அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல A to Z complete setup பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த போருக்குள்ளே இருக்கிற பைப்பு, கயிறு, கேபிள், மோட்டார் கண்ட்ரோலர், இந்த solar panel, structure, lightning arrester, earthing system எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல டூ பாயிண்ட் டூ கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி, அதில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் நகரப்பட்டி, நகரப்பட்டி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அம்மாப்பட்டின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம நகரப்பட்டி, ஈச்சம்பட்டி இந்த லொக்கேஷன்லலாம் பொன்னமராவதி அருகாமையில் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனோட வீடியோ, அதனோட சைட்டெல்லாம் நேரில் விசிட் பண்ண அடிப்படையில் இந்த இடத்துக்கான மோகன்ற வாடிக்கையாளர் எங்களுக்கு இந்த சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான வாய்ப்பு கொடுத்துருந்தாரு. அவரோட நிலத்துலையும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு இன்ச்சு வாட்டர் டெலிவரி நூற்றி இருபது அடி ஆழத்துலேருந்து கிடைக்கிற மாதிரி ஒரு இரண்டு ஹெச்பி சோலார் சிஸ்டம் இந்த இடத்துல ஃபுல் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல விவசாயம்னு பார்த்தீங்கன்னா காய்கறி பயிர், மரப்பயிர் கொஞ்சம் போடுறது, ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா நெல் கொஞ்சம் விவசாயம் பண்ணுற அடிப்படையில் தான் அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இங்கே ரொம்ப குறைவான விவசாய நிலம்தான். ஸோ இந்த லேண்டுக்கு தேவையான தண்ணீரை இந்த ரெண்டு ஹெச்பியில் கொடுக்குற வகையில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது வரைக்குமே நம்ம மோட்டரை ஆன் பண்ணி இவ்வளோ தண்ணி நம்ம இந்த இடத்துல பாசனமாக இருக்குது. இந்த லேண்டோட தேவைக்கு தேவையான தண்ணீர் இந்த போரோட ஈல்டில் ரொம்ப நல்லபடியாக இருக்குது. எண்பது அடியில் வாட்டர் நீர் மட்டும் ரொம்ப நல்ல கிடச்சிருக்கு. அதனோட வெளிப்பாடு தான் இந்த இடத்துல ரெண்டு ஹெச்பியில் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான டெலிவரி கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பசங்களோட விவசாய நிலத்தில் தண்ணி கிடச்சிருக்கு. அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி. ரொம்ப இந்த விவசாய நிலத்தில் அவங்க போரில் கிடச்ச தண்ணி அப்படின்ற அடிப்படையில் அதில் குளித்து இந்த சேறு சகதியிலெல்லாம் விளையாடி ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி, அதுக்கு அருகாமையில் அம்மாப்பட்டின்றதான கிராமத்தில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு சோலார் செட்டப்பு உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல்லே அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விவசாய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் மூணு வருஷம் உத்தரவாதத்துடனும் சோலார் பேனல்கள் இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்துடனும் தமிழ்நாடு முழுக்க சோலார் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் இடத்துல இது போல் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.